தெய்வமே, சொர்க்கஸ்த பிதாவே, இந்த நாளுகளில் அப்பா உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளுகளில் நாங்கள் கூகுள் மீட் ஆய் ஒன்று சேர்ந்து ஆண்டவரே உம்மை உயர்த்த, உம்முடைய நாமத்தை துதிக்க, உம்முடைய நாமத்தில் ஆண்டவரே நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மனதோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இப்பொழுதே பரலோகத்திலிருந்து உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த ஆவி எங்கள் மேல் ஊற்றப்படுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு மக்கள் மேலும் உமது வல்லமையை ஊற்றுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதை கீழ்ப்படிந்து அதன்படி முன்னாடி நடக்குத ஆண்டவரே உம்முடைய சாட்சியாய் நிற்கிற மக்களாய் நீர் மாற்றுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானத்தை கொண்டு நிரப்பட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், விடுதல் உண்டாகட்டும், இந்த மக்களுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், தேசத்தில் ஆசீர்வாதத்தோட விடுதலோடு வெற்றியோட ஆயிருக்க ஓரோ மக்களுக்கும் நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கடந்து வந்த எல்லா இந்த மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து தேவனே உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பி நீர் வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிறார். இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வரவேற்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் അതിന്റെ രണ്ടാമത്തെ വസനം നാം വാസിച്ച് பார்க்கலாம். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் അതിന്റെ രണ്ടാമത്തെ വசனம், யூதருக்கு யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இங்கே யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்தவர் எங்கே என்று ஒரு கேள்வியோட அங்கே அதை சாஸ்திரிகள் கடந்து வருகிறார். அப்போ அந்த கேள்வி, யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்தவன் எங்கே? நம்முடைய இயேசு அவர் யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்தவராய் இருக்கிறார். முன்னவே அது சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் யூதர்களுக்கு ராஜாவாய் ஒரு இரட்சகராய் அவர் இந்த உலகத்தில் பிறக்கப்படுவார் என்று முன்னவே சொல்லப்பட்டிருக்கிறதுக்கு அடையாளத்தை பார்த்து இந்த சாஸ்திரிகள் ஜெருசலேமுக்கு வருகிறார்.
அந்த நாளுகளில் ஏரோதா ராஜாவின் நாட்களாய் இருந்திருக்கிறது. ஏரோதாவின் அந்த நாட்களில் யூதாயில் உள்ள பெத்லஹேமிலே இயேசு பிறக்கிறார். அப்போ அந்த இயேசு பிறக்குத நாளுகளில் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் இந்த இயேசுவை பார்க்கிறதுக்காக, யூதர்களுடைய ராஜாவாய் பிறந்தவரை பார்க்கிறதுக்காக இந்த சாஸ்திரிகள் எருசலேமுக்கு கடந்து வருகிறார். அப்ப ஏரோதா ராஜாவுடைய நாட்களில் தான் இயேசு பெத்லகேமில் அதை பிறந்திருக்கிறார் என்று நமக்கு இங்கே வசனத்தில் பார்க்க முடியுது. அப்போ அங்கே யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்தவன் எங்கே என்று இந்த சாஸ்திரிகள் ஒரு கேள்வியை அதை எழுப்புகிறார். அவரே நாங்கள் பார்த்து அவரை பணிந்து கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறார் என்று அங்கே ஏரோதா ராஜாவுக்கிட்ட சொல்லுகிறார். அப்போ இவங்கள் சாஸ்திரிகள் வானத்தில் நட்சத்திரத்தை பார்க்கிறார். வானத்தில் ஒரு அற்புதமான நட்சத்திரம் அதை அங்கே பார்க்கப்படும் போதே யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்தவர், யூதர்களுக்காய் ஒரு ராஜா பிறந்திருக்கிறார் என்று சாஸ்திரிகளுக்கு புரிந்திருக்கிறார். இந்த சாஸ்திரிகள் நேரா அப்படியே ஏரோதாவின் ராஜாவுடைய பக்கத்தில் கடந்து வந்து, ஏரோதாவே, யூதர்களுடைய ராஜாவாய் பிறந்தவர், முன்னவே சொல்லப்பட்டிருந்தவர், முன்னவே இந்த உலகத்தில் வரும் என்று சொல்லப்பட்டிருந்த அந்த விசேஷமான ராஜாவு எங்கே என்று சொல்லி இந்த சாஸ்திரிகள் அங்கே ஏரோதா ராஜாவுக்கிட்ட கேள்வியை வைக்கிறார். அந்த ஏரோதா ராஜாவுக்கிட்டே கேட்கிற கேள்விதான், யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்தவன் எங்கே? நாங்கள் அவனை பார்க்க வேண்டும், நாங்கள் அவனை பணிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி இந்த சாஸ்திரிகள் சொல்லப்படுகிறார். மூணாமத்த வசனம் நான் வாசிக்கும் போது, மத்தேயு இரண்டாம் அதிகாரம் அதன் மூணாமத்த வசனம் வாசிக்கும் போது, ஏரோது ராஜா அதை கேட்டபொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். இப்போ ஒரு ராஜாவு உயிரோட இருக்கும் போது இனி ஒரு ராஜாவு பிறந்திருக்கிறார் என்று சொல்லும் போது அவருக்கு ஒரு கலக்கம் உண்டாகும், மன கஷ்டம் உருவாகும். அப்படியே இங்கேயும் நடக்கிறார். ஏரோதா ராஜாவுக்கு ரொம்ப மனக்கஷ்டம் வந்தது. யூதர்களுக்காக ஒரு ராஜாவு பிறந்திருக்குதோ, அது யாரு, அது எனக்கு தெரியாமலே யார் அது பிறந்திருக்கிறார் என்று ஏரோதா ராஜாவுக்கு ஒரு கலக்கம் கலங்கினது. அவங்களுடைய ஹிருதயம் கலங்கினது, அவங்களோட மனசு வேவலாதிப்பட்டது. அங்கே ராஜாவுடைய மனசு மட்டுமல்ல, ராஜாவுக்கு மட்டுமல்ல, அவங்களோடு கூட இருந்தவரும் ஜெருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள் என்று வசனம் சொல்லுகிறார். எதுக்காக ஏரோதா ராஜாவு கலங்கினார்? எதுக்கென்றால் அவர் ராஜாவாய் இருக்கிறார். ஏரோதா ராஜாவுக்கு தெரியாமலே, எனக்கு தெரியாமலே எப்படி ஒரு யூதர்களுக்காக ராஜாவு பிறக்குவார் என்று அவங்கள் அதை கலங்கினார்கள். அவங்கள் தேட ஆரம்பிக்கிறார், இது என்ன, எப்படி இது நடந்திருக்கிறார், முன்னவே இது சொல்லி இருக்குதா, இது முன்னவே இப்படி ஒரு ராஜாவு பிறக்குவார் என்று முன்னவே சொல்லி இருக்கிறார் என்று தெரிந்ததுக்காக இந்த மத்தேயு இரண்டாம் அதிகாரம் അതിന്റെ நாலாமത്തെ வசனத்தில் அவர் பிரதான ஆசாரியரை கூப்பிடுகிறார். ஜனத்தின் வேத பாலகரை எல்லாரையும் அங்கே கூட்டி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்கள் இடத்தில் விசாரித்தார். இந்த ராஜாவு இந்த பிரதான ஆசாரியரையும் வேத பாலகரையும், வேதம் தெரிந்தவங்களையும் வசனங்கள் தெரிந்தவங்களையும் அங்கே வரவை வரவழைத்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார்? அந்த வசனம் நீங்க கவனமாய் கேளுங்க. இங்கே சாஸ்திரிகள் வந்து சொல்லுகிறார், யூதர்களுடைய ராஜாவு எங்கே, அவங்களை இங்கு நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த ராஜாவு எல்லாரையும் வரவழைத்ததுக்கு அப்புறம் ராஜாவு சொல்லுகிறார், கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார்? ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சாச்சு? ஹல்லேலூயா. இந்த நாடுகளில் இந்த ராஜாவு அந்த வேதபாலகரை கூப்பிடுகிறார், ஆசாரியர்களை கூப்பிடுகிறார். அங்க எல்லாவரையும் கூப்பிட்டு கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தார். அப்ப ராஜாவுக்கும் தெரியும் கிறிஸ்துவானவர் பிறப்பார் என்று அவங்களை எதிர்பார்ப்போடு இருந்திருக்கிறார், மக்களுக்கு தெரியும். அப்போ யூதர்களுடைய ராஜாவாய் பிறக்கிறவன் தாவீதின் கோத்திரத்தில், தாவீதின் அதே தாவீதினுடைய வம்சாவளியிலிருந்து வருவார் என்று இவங்களுக்கெல்லாம் தெரியும், முன்னவே சொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த வேத பாலகரும் பிரதான ஆசாரியர்கள் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறார், எங்கே பிறப்பார் என்று தேட ஆரம்பித்து அதற்கு அவர்கள் சொல்லுகிறார், யூதாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லுகிறார். இந்த பிரதான ஆசாரியர்களும் வேத பாலகரும் எல்லாரும் சொல்லுகிறார், யூதாவில் உள்ள பெத்லகேமில் தான் இயேசு பிறப்பார். அல்லேலூயா. அப்போ இந்த ராஜாவுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும் பிரதான ஆசாரியர்களுக்கும் அங்கே இருக்கிற வேத பாலகருக்கு தெரியாது இயேசு இப்ப எங்க இருக்கிறார் என்று அவருக்கு தெரியாது.
யாருக்குமே தெரியாது. அவங்க வேதத்திலிருந்து அவங்க கேட்டதும் அவங்களுக்கு தெரிந்ததுமான விஷயத்தை ராஜாவிடம் சொல்லுகிறார். ராஜாவே, இந்த யூதாவில் உள்ள பெத்லகேமில் தான் இயேசு பிறப்பார். அப்போ இவங்களுக்கு இந்த ஹேரோதாவு ராஜாவுக்கும் இவங்கள கூட உள்ளவங்களுக்கும் எல்லாம் தெரிந்தாச்சு, யூதர்கள் ராஜாவாய் பிறக்கிறவன் இயேசுதான். அப்ப அந்த இயேசு எங்க பிறப்பார் என்று அங்க தேட ஆரம்பிக்கிறார். வேதத்தில் என்ன சொல்லுகிறார், முன்னவே என்ன சொல்லப்பட்டிருக்கிறார், ஏதாவது தீர்க்க தரிசனங்கள் இருக்குதா, இதெல்லாம் தேடி அவங்க சொல்லுகிறார், யூதாவில் உள்ள பெத்லகேமில் தான் இயேசு பிறப்பார். ஆறாமத்து வசனம் தான் வாசிக்கும் போது, யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமில் யூதாவின் பிரபுக்களில் நீர் சிறியது அல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார். அந்த தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை இங்கு எடுத்து சொல்லப்படுகிறார். அப்போ இயேசு பிறக்கிறதுக்கும் எழுநூறு வருஷங்களுக்கு முன்னவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் இங்கே ராஜாவு கூப்பிட்ட ஆசாரியர்களும் வேத பாலகரும் எடுத்து சொல்லுகிறார். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமில் யூதாவின் பிரபுக்களில் நீர் சிறியது அல்ல என்று சொல்லி ஒரு வசனம் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ யூதாவின் பிரபுக்களில் நீர் சிறியது அல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு. அப்போ இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். உன்னிடத்திலிருந்தா என்ன, எங்கே இருந்து? யூதாவிலிருந்து புறப்படுவார். அப்போ யூதாவில் தேசத்திலிருந்து தான் இயேசு அங்கே புறப்படுவார் என்று தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட வார்த்தையை இங்கே எடுத்து சொல்லப்படுகிறார். அப்போ உன்னை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். அப்போ தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட வார்த்தைகள் இயேசு எங்கே பிறப்பார் என்றும் அவர் பெத்லகேமில்தான் பிறப்பார் என்றும் இந்த ராஜாவினிடத்தில் ஆசாரியர்களும் வேத பாலகரும் சொல்லுகிறார். அதே மாதிரி தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை கூட அங்கே எடுத்து சொல்லப்படுகிறார். தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட வார்த்தைகள் கூட அங்கே எடுத்து சொல்லப்படுகிறார். உன் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு, உன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் தேசத்திலே எல்லாரையும் ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார், யூதாவிலிருந்து புறப்படுவார். இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் அங்கே சொல்லப்படுகிறது.
ஏழாமத்து வசனம் வாசிக்கும் போது, அப்பொழுது ஏரோதாவு சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்திருக்கிறார். அப்போ ஏரோத ராஜாவுக்கு இப்ப இருக்க முடியாது. என்ன ஆகும், எப்படி, யா எங்க பிறப்பார், எனக்கு தெரியாமலே ஒரு ராஜாவோ எப்படி என்னன்னு சொல்லி அவர் விசாரிக்கிறார். இந்த நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர் எப்போ நட்சத்திரம் கண்டிருக்கிறார், எப்போ நீங்க நட்சத்திரத்தை பார்த்திருக்கிறார், எப்போ இந்த நட்சத்திரம் பார்த்திருக்கிறார் என்று சொல்லி அவங்க விசாரித்திருக்கிறார். அப்போ ஏரோத ராஜா இந்த சாஸ்திரிகளிடம் நல்லபடி விசாரிக்கிறார், இது எப்போ நீங்க நட்சத்திரத்தை பார்த்திருக்கிறார். அப்போ இந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே சாஸ்திரிகள் என்ன நினைத்திருக்கிறார்? இயேசு பிறந்திருக்கிறார், அது யூதர்களுடைய ராஜாவாய் பிறந்தவர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவங்களை பார்க்க ராஜாவுடைய இடத்துக்கு கடந்து செல்கிறார். அப்போ இந்த மக்கள் ராஜாவுடைய பக்கத்தில் கடந்து சென்று கேட்கும் போது அங்கே இந்த ராஜாவை பார்க்க இல்லை, யாரும் பிறந்தது இல்லை அங்கே. அப்போ விசாரிக்கும் போதுதான், ராஜாவு விசாரிக்கும் போதுதான் பேத்லகேமில் பிறந்திருக்கிறார். பேத்லகேமில் எங்கேன்னு அவங்களுக்கும் தெரியாது. அப்போ இந்த சாஸ்திரிகளோடு எட்டாமத்து வசனத்தில் சொல்லுகிறார், நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரிக்குங்கள் என்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் போய் இந்த பிள்ளை எங்கே இருக்கிறார் என்று திட்டமாய் விசாரிக்குங்கள். நீங்க கண்ட பின்பு என்னிடத்திலும் வந்து சொல்லுங்கள், ஞானும் வந்து அவங்களை பார்க்கணும் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த ஏரோத ராஜா ரொம்ப ஆழமாய் விசாரிக்க அவன் துணிந்து முன்னாடி இறங்குகிறான். எப்படியாவது அந்த பிள்ளையை கண்டுபிடிக்க வேண்டும். எனக்கு நான் ராஜாவாய் இருக்கும்போது எனக்கு விரோதமாய் எப்படி ஒரு ராஜாவை எழுப்ப முடியும் என்று சொல்லி அவன் விசாரிக்க ஆரம்பிக்கிறார். இங்கே இந்த சாஸ்திரிகளோடு சொல்லுகிறார், நீங்க போய் பாருங்கள், நீங்க போய் பார்த்து அவங்களை விசாரித்து அதுக்கப்புறம் கண்ட பின்பு ஞானும் அங்கே கடந்து வர வேண்டும், அதுக்காக என்னிடத்தில் அறிவிங்கள் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ அவங்கள அங்கே இருந்து பெத்லகேமுக்கு கடந்து சென்றார். இந்த ராஜா ஏரோத ராஜாவுடைய ராஜமகளிலிருந்து அவங்க எங்க போகிறார்? இப்போ அவங்க நேரா அங்க பெத்லகேமுக்கு நேராய் கடந்து செல்லுகிறார். இப்போ அவங்க இந்த நட்சத்திரத்தை அங்கிருந்து பார்க்கிறார்.
இந்த நட்சத்திரம் அவர்களுக்கு முன்னே சென்றது என்று காணப்படுகிறார். இப்ப இங்க வசனத்தில் பார்க்கும்போது அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு முன்னவே பயணிக்கிறார். இந்த மக்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்து கடந்து செல்லுகிறார். பிள்ளை இருக்கிற இடம் வரைக்கும் அந்த நட்சத்திரம் கடந்து சென்றது. இவங்களுக்கு முன்னவே கடந்து சென்று அந்த பிள்ளை இருக்கிற இடத்துக்கு மேலாய் அது நிற்கிறார். அதனால்தான் நாம் எல்லா மக்களும் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் வரும்போது அவங்களவங்கள வீட்டுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரத்தை தொங்க வைக்கிறார். அப்போ நட்சத்திரத்தை தொங்க வைக்கிறது, இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார், அவர் நமக்காக ஒரு ஒளியாய் ஒரு நல்லொரு இரட்சகராய் பிறந்திருக்கிறார் என்றதுக்கு அடையாளமாக ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம அதை தொங்க வைக்கிறோம். அப்ப இங்கே நட்சத்திரம் அவர்களுக்கு அவர்களுக்கு முன்னவே பயணிக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது. இந்த நட்சத்திரம் எங்க போய் நிற்கிறார்? பெத்லகேமில் இயேசு இருக்குதா அந்த பிறந்த இடத்திலே போய் அது நிற்கிறது. பத்தாமத்த வசனம் வாசிக்கும் போது அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அப்போ இந்த சாஸ்திரிமார் எதுக்கு சந்தோஷம் அடைந்தார்கள்? அவங்களுக்கு தெரியாது எங்கே இயேசு எங்கே இருக்கிறார், எங்கே பிறந்திருக்கிறார், எங்கே நாம கடந்து சென்று அவரை அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கே இவங்கள் கவலையோடு இருந்திருக்கும் போதுதான் இந்த நட்சத்திரம் திருப்பி அப்படியே அவங்களுக்கு முன்னாய் கடந்து செல்லுகிறார். இந்த நட்சத்திரத்தை பார்க்கும் போதே அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தோட அது அவங்க முன்னாடி அந்த இயேசுவை பார்க்க கடந்து செல்லுகிறார். அப்போ அந்த சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. இந்த நாடுகளில் நமக்காக ஒரு வெளிச்சமாய், நமக்கு அந்தகாரத்தில் இருந்து ஒரு விடுதலை தருதவராய், நமக்கும் அதே நல்ல ஒரு வெற்றியை தருதவராய் இயேசு நமக்கு அதே இந்த உலகத்தில் பிறந்தவராய் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களை மாற்றுதவரும் நம்மை அந்தகாரத்தில் இருந்து விடுவிக்கிறவருமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் மிகுந்த சந்தோஷம் அடைந்திருக்கிறார்கள். எதுக்கென்றால் அதுவரையில் எங்க போனோம்னு தெரியாமலே சாஸ்திரிகள் இருந்திருக்கிறார். பெத்லகேமில் எங்க போய் நாங்கள் பார்க்குவார் என்று சொல்லி அவங்க கவலைப்பட்டு இருக்கலாம். அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு முன்னவே கடந்து சென்றது. இந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது அவங்க மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை, உங்கள் குடும்பங்களில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகட்டும். மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தால் தேவன் இந்த கிறிஸ்துமஸ் நாளுகளில் ஆண்டவர் உங்களையும் வழி நடத்துவார்.
மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தோடு தேவன் உங்களை தேசத்தில் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். பதினொன்றாமத்து வசனம் கூட வாசிச்சு நான் நிப்பாட்ட விரும்புகிறேன். பதினொன்றாமத்து வசனத்தில் அவர்கள் அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசித்து மரியாளையும் பிள்ளையையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து, அங்கே இந்த வீட்டுக்குள்ளே அவங்க பிரவேசித்து அங்கே மரியாளை பார்க்கிறார், அந்த பிள்ளையை பார்க்கிறார். பார்த்த உடனே இந்த சாஸ்திரிகள் சாஷ்டாங்கமாய் விழுகிறார். அதை அவங்க பணிந்து கொள்ளுகிறார். அவங்களை பார்த்த உடனே பணிந்து கொள்ளுகிறார். தங்கள் கொண்டு வந்திருக்கிற பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாய் வைத்தார்கள் என்று வசனத்தில் பார்க்க முடியுது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் இந்த சாஸ்திரிகள் சும்மாவே வந்தவர் அல்ல. அவங்கள் பொக்கிஷமாய் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிற பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ள போலத்தையும் அதை அவர்களுக்கு முன்பாக வைத்து சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை அது அவங்களை பணிந்து கொள்ளுகிறார். அப்போ இந்த சாஸ்திரிகளுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம், இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை தேடி கடந்து வந்த இயேசுவை பார்க்கவும், அந்த பிள்ளையை பார்த்து அவங்களே அதை விழுந்து சாஷ்டாங்கமாய் விழுந்து அவரை பணிந்து கொள்வதற்கான ஒரு பாக்கியத்தை இந்த சாஸ்திரிகளுக்கு கிடைத்திருக்கிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! அவங்க தேடிய இடம் எங்கே? ராஜாவுடைய கொட்டாரத்தில் கடந்து சென்றிருக்கிறார். ராஜாவுடைய இடத்துக்கு கடந்து சென்றிருக்கிறார். அங்கே இயேசு இல்லை. இயேசு பிறக்கிறதுக்காக இடமே கிடைக்காமல் பெத்லகேமில் அதை எங்கேயோ பிறந்து ஒரு மாட்டுக்கொட்டையிலே எடுத்து வைக்கிறார். அப்போ இந்த நாளுகளில் அங்கே கடந்து சென்று இந்த சாஸ்திரிகள் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ள போலத்தையும் அவர்களுக்கு காணிக்கையாய் அங்கே கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, யூதர்களுடைய ராஜாவாய் பிறந்திருக்கிற ஒரு இயேசு நமக்காக, அதை அவர் நமக்கும் உயிரை கொடுக்கிறவராய், சந்தோஷத்தை கொடுக்கிறவராய், மகிழ்ச்சியை கொடுக்கிறவராய், நம்மையும் இந்த தேசத்தில் ஆசீர்வாதத்தோடு நடத்துகிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. பெத்லகேமில் பிறந்த அந்த இயேசுவை நாம் விசுவசிக்கிறார். அவர் பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியால் இந்த உலகத்தில் கடந்து வந்தவர். மனிதர்களுடைய இச்சையாலேயோ இரத்தத்தாலேயோ இந்த உலகத்திலே ஏதோ பொருளினாலேயோ உருவாயவர் அல்ல.
அவர் அதை பரிசுத்த ஆவியால் பிதாவில் நின்று அதை பிறக்கப்பட்டவராய் இருக்கிறார். அவர் ஒருவரே பரிசுத்தர். அவர் நம்மையும் பரிசுத்தராய் வழிநடத்த அவர் யூதர்களின் ராஜாவாய் பிறந்திருக்கிறவராய் நம்முடைய இடையில் அதை இந்த உலகத்தில் கடந்து வந்தவர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? இயேசு இந்த நாளுகளில் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் மிகுந்த சந்தோஷத்தோடு மிகுந்த ஆனந்தத்தோடு உங்களையும் கர்த்தர் வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய வசனங்களை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த நாளுகளில் எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறேன். மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தோட ஆண்டவரே உம்முடைய பிறப்பை கொண்டாட, உம்முடைய தேசத்தில் ஒரு சாட்சியாய் நிற்க இந்த மக்களுக்கு நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா இந்த மக்களையும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளுகளில் கிறிஸ்துமஸ் அதே ஒரு ஒரு நல்லொரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுகளாய், ஓ நல்லொரு சந்தோஷமுள்ள நாளுகளாய் இந்த மக்களுக்கு மாற்றப்படட்டும். ஆண்டவரே, இந்த மக்கள் யாரெல்லாம் வியாதியோட பலவீனதையோட இருக்குதோ அந்த மக்களுக்காக விசேஷமாய் செபிக்கிறேன். விசேஷமாக கேரளா பகுதியிலிருந்து இந்த வசனங்கள் கேட்குது. இந்த மகளுக்காக விசேஷமாய் செபிக்கிறேன். அம்மகளை நீர் தொடுதகமைக்காக ஸ்தோத்திரம். சரீரத்தில் இருக்கிற சுகர்கள் பலவீனங்கள் பூர்ணமாய் இயேசுவின் நாமத்தில் எரிச்சு மாற்றுதகமைக்காக ஸ்தோத்திரம். இப்போ இயேசு உங்களை தொடுகிறார். ஒரு தெய்வீக பிரசன்னம் உங்களுடைய மேல் இறங்கி வருகிறார். ഇപ്പോൾ തന്നെ ஒரு விடுதல் இந்த மக்களுக்கு நடக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா வியாதிகள் பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் எரிഞ്ഞு மாறப்படட்டும். ஒரு சௌக்கியம் உண்டாகட்டும். அக்குடும்பத்திலாயிருக்கிற இந்த மக்கள் எல்லாவரையும் உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். விசேஷமாக பள்ளிப்பேட்டிலிருந்து கடந்து வந்திருக்கிற இந்த மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அக்குடும்பங்களை நீர் ஆசீர்வதி. இந்த மக்களுடைய எல்லா ஆண்டவரே தெய்வமே அங்கே ஆயிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் தெய்வமே குடும்பத்தில் ஆயிருக்கிற எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்தும். அதே மாதிரி ஸ்ரீதேவி சிஸ்டருக்காக குடும்பத்துக்காக இந்த மக்களுடைய குடும்பங்களாயிருக்கிற எல்லா மக்களுக்காக செபிக்கிறேன். எல்லாவரையும் நீர் ஆசீர்வதித்து தேசத்தில் ஒரு பெரிய சாட்சியாய் ஆசீர்வாதத்தோட சௌக்கியத்தோட வழி நடத்துதற்காக ஸ்தோத்திரம். இனியும் வர வேண்ட ஓரோ மக்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா இந்த மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். நீங்க கடந்து வந்திருக்கிற எல்லா இந்த மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, நீர் ஆசீர்வதித்து ஆரோக்கியத்தோட சௌக்கியத்தோட நீ வழி நடத்துதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே, யூதர்களுடைய ராஜாவாய் பிறந்தவர் ஆண்டவரே, இந்த நாளுகளில் நீர் எங்களை பரிசுத்தராய் வழி நடத்துதவர், நீர் எங்களை ஆசீர்வாதத்தோட வழி நடத்துதவர். நீர் மிகுந்த சந்தோஷத்தோடு நம்மை வழி நடத்த உண்மையுள்ள தேவனாயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நேர் வழிக்கு நடத்துதவராய் நீர் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் மாற்றும். எல்லா இந்த மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தர பிதாவே, ஆமென், ஆமென்.